Taste Daily. Taste the Daily.
இஸ்ரேலிய படைகளுக்கும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இடையில் முழு அளவிலான யுத்தம் கிட்டத்தட்ட ஆரம்பமாகிவிட்டது என்றுதான் கூற வேண்டியிருக்கின்றது. பேஜர்கள், வாக்கி டாக்கிகள் போன்றவற்றை வெடிக்க வைத்து சுமார் 3000த்திற்கும் அதிகமான ஹிஸ்புல்லா முக்கியஸ்தர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டதை தொடர்ந்து தாம் பலவீனமடையவில்லை என்பதை உலகிற்கு காண்பிப்பதற்காக ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதலை மேற்கொண்டே தீருவார்கள் என்று பரவலாகவே எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அதேபோன்று சுமார் 3000த்திற்கும் அதிகமான ஹிஸ்புல்லா முக்கியஸ்தர்கள் களத்தில் இருந்து முற்றாக அகற்றப்பட்ட நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் மத்தியிலான தொடர்பாடல்கள் மிகவும் பலவீனமடைந்துள்ள நிலையில் உளவியல் ரீதியாக ஒரு ஃபியசைக்கோ நிலைக்குள் ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் தள்ளப்பட்டுள்ள இந்த நிலையில் ஹிஸ்புல்லாக்களை முடிந்தவரை மேலும் பலவீனப்படுத்தும் செயல்களில் இஸ்ரேலிய தரப்பு ஈடுபட்டே தீரும் என்பதும் உறுதியாக எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அதுதான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது லெபனானிலும் இஸ்ரேலிலும். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாக்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு எறிகணை தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்துள்ளார்கள். ஹிஸ்புல்லாக்களின் முக்கிய தலைவர்கள், தளபதிகள் பலரை இஸ்ரேல் களத்தை விட்டு அகற்றியிருந்த போதிலும் இஸ்ரேல் மீது கடுமையான எறிகணை மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்று அதிகாலை 2 மணியளவில் கூட ஏராளமான எறிகணைகளை லெபனானில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவியிருக்கின்றார்கள் ஹிஸ்புல்லாக்கள். இஸ்ரேலின் அஃபுலா நகரில் உள்ள மெகிடோ வான்படை தளத்திலும் இஸ்ரேலின் ஹைஃபா துறைமுக நகரத்தில் உள்ள ரமட் டேவிட் வான்படை தளத்தின் மீதும் இஸ்ரேல் இராணுவத்தின் ஆமோஸ் பேஸ் மீதும் லெபனான் எல்லையில் இருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஜிகோன் யாக்கோவ் ஆயுத தொழிற்சாலை மீதும் தாம் எறிகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பு இன்று அறிவித்துள்ளது. பதிலுக்கு இஸ்ரேலும் வான்வழியான தனது தாக்குதல்களை பல மடங்கு அதிகரித்துள்ளது. இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லாக்களின் ஏவுகணைகள், எறிகணைகள் தயாராக இருக்கின்ற நேரத்தில் அதன் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் அதிகரித்து வருகின்றது.
இஸ்ரேலின் விமானங்கள் சாறை சாறையாக பறந்து சென்று லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்களின் இலக்குகள் மீது கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. நேற்றைய தினம் மாத்திரம் ஹிஸ்புல்லாக்களின் 1300 உறுதி செய்யப்பட்ட இலக்குகளை தாம் தாக்கி அழித்துள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களில் 35க்கும் அதிகமான குழந்தைகள் உட்பட 492 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 1645 பேர் வரையில் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் லெபனானின் சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பு போன்றனவற்றின் தலைவர்கள் வெளியிட்டு வருகின்ற அறைகூவல்களை பார்க்கின்ற போது பல்வேறு தரப்புகளின் எச்சரிக்கைகளையும் மீறி தற்பொழுது நடைபெற்று வருகின்ற யுத்தம் அடுத்து வருகின்ற நாட்களில் மிக கடுமையான யுத்தமாக மாறும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த யுத்த முன்னெடுப்புகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, லெபனான் மக்களை குறிவைத்து இஸ்ரேல் ஆரம்பித்துள்ள உளவியல் நடவடிக்கை, அதாவது சைக்காலஜிக்கல் வார்ஃபேர், மிகப்பெரிய அதிர்வலைகளை லெபனானில் ஏற்படுத்தி வருகின்றது. நேற்றைய தினம் இஸ்ரேல் நேரடியாக பல லெபனான் பிரஜைகளை தொலைபேசிகள் வாயிலாக தொடர்பு கொண்டு கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்திருந்தது. அந்த எச்சரிக்கைகள் மிகப்பெரிய தாக்கத்தை லெபனானிலும் குறிப்பாக ஹிஸ்புல்லாக்கள் மத்தியிலும் ஏற்படுத்தி வருகின்றன. உள்ளூர் இலக்கத்தில் இருந்தே அந்த அழைப்புகள் சென்றிருக்கின்றன. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா நிலைகள், அலுவலகங்கள் போன்றவற்றில் இருந்துதான் இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் ஏவப்படுகின்றன. நீங்கள் வாழுகின்ற வீடுகளுக்கு அருகில் மக்களின் மத்தியில் தான் ஹிஸ்புல்லாக்களின் ஏவுகணை தளங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலிய மக்கள் மீது ஏவப்பட்டு வருகின்ற ஏவுகணைகளை நாங்கள் தடுத்து நிறுத்த வேண்டுமானால் லெபனான் மக்கள் மத்தியில் ஹிஸ்புல்லாக்கள் அமைத்துள்ள ஏவுகணை தளங்கள் மீது நாங்கள் பதில் தாக்குதல்களை நடத்தியாக வேண்டும். அப்படி மேற்கொள்வதற்கு நாங்கள் நிர்பந்திக்கப்பட்டுள்ளோம். அப்படி செய்வதை தவிர எங்களுக்கு வேறு வழியே இல்லை. எனவே ஹிஸ்புல்லாக்களின் தளங்கள், அலுவலகங்கள், முகாம்கள் போன்றவற்றிற்கு அருகில் நீங்கள் வசித்தால் உடனடியாக அந்த இடத்தை விட்டு அகன்று சென்று உங்களதும் உங்களது குடும்பத்தினரதும் உயிர்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இதுதான் தொலைபேசியினூடாக லெபனான் மக்களுக்கு இஸ்ரேல் மேற்கொண்டிருந்த அந்த எச்சரிக்கை. மிக மென்மையான தொனியில், அதேவேளை உறுதியான முறையில் தொலைபேசிகளூடாக அந்த எச்சரிக்கைகள் லெபனான் மக்களுக்கு விடுக்கப்பட்டது.
லெபனான் தொலைத்தொடர்பு சேவைகளை ஹேக் செய்த இஸ்ரேலிய படையினர் அதன் வழியாக மக்களை தொடர்பு கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த எச்சரிக்கைகள் குறுஞ்செய்திகளூடாகவும் ஒலிப்பதிவு செய்யப்பட்ட வாய்ஸ் மெசேஜஸாகவும் கூட லெபனான் மக்களுக்கு அனுப்பப்பட்டிருந்தன. லெபனானின் பிரதான ஒலிபரப்பு சேவையும் ஹேக் செய்யப்பட்டு அதன் வழியாகவும் இந்த செய்திகள் இஸ்ரேல் தரப்பினரால் ஒலிபரப்பப்பட்டிருந்தன. இதில் இன்னும் வேடிக்கையான விடயம் என்னவென்றால், லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இருக்கின்ற லெபனானின் தொலைத்தொடர்புகள் அமைச்சர் ஜியாட் மெக்கரேயின் பிரத்யேக தொலைபேசிக்கும் கூட இஸ்ரேலின் இதுபோன்ற எச்சரிக்கை அழைப்பு சென்றிருக்கின்றது. சிலருக்கு அவர்களது பெயர்களை குறிப்பிட்டு அழைப்புகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. லெபனானின் டேட்டாக்கள் அத்தனையும் இஸ்ரேலினால் திரட்டப்பட்டிருப்பது மாத்திரமல்ல, எந்தெந்த இடங்களில் ஹிஸ்புல்லாக்களின் நிலைகள் இருக்கின்றனவோ அந்தந்த இடங்களுக்கு அருகில் வசிக்கின்றவர்களுக்கு பிரத்யேக அழைப்புகள் எடுக்கப்பட்டு குறிப்பிட்டு அவர்கள் எச்சரிக்கப்பட்ட விடயம் மக்கள் மத்தியில் பரவி மிகப்பெரிய பிரளயம் அங்கு ஏற்பட்டிருந்ததாக அங்கிருக்கின்ற ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். நேற்றைய தினம் தெற்கு லெபனானே அல்லோல கல்லோலப்பட்டதாக அவர்கள் கூறுகின்றார்கள். மக்கள் மத்தியில் ஒருவித ஃபியர் சைக்கோ சில நொடிகளில் அங்கு உருவானதாகவும், பல பொது அமைப்புகள் ஹிஸ்புல்லா அமைப்பின் அலுவலகங்களை மக்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளில் இருந்து அகற்றுமாறு அழுத்தங்களை வழங்க ஆரம்பித்திருந்ததாகவும், ஏராளமான மக்கள் உடனடியாகவே தமது இருப்பிடங்களை விட்டு வெளியேற ஆரம்பித்திருந்ததாகவும் அங்கிருக்கின்ற ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஏற்கனவே பேஜர்கள், தொலைத்தொடர்பு கருவிகள் வெடித்த அதிர்ச்சி தீராத நிலையில் இஸ்ரேலியர்களால் இது எப்படி முடிந்தது என்கின்ற ஆச்சரியத்தில் மக்களும் ஹிஸ்புல்லா உறுப்பினர்களும் திளைத்து போயுள்ள நிலையில் தங்களை பற்றிய முழு விவரங்களுடன் எதிரி நின்று கொண்டிருக்கின்றான் என்கின்ற செய்தி அவர்களை மிகுந்த ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வருவதாக அங்கிருக்கின்ற பத்திரிகையாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நசரல்லா அண்மையில் உரை நிகழ்த்த ஆரம்பித்த போது இஸ்ரேலின் யுத்த விமானம் ஒன்று அவருடைய இருப்பிடத்திற்கு அருகில் பறந்து சொனிக் பூம் என்று அழைக்கப்படுகின்ற ஒலி மிரட்டலை விடுத்திருந்தது அனைவருக்கும் தெரியும். ஹசன் நசரல்லா உரை நிகழ்த்தப் போகின்றார் என்பது முதற்கொண்டு அவர் எந்த நேரத்தில் உரை நிகழ்த்தப் போகின்றார், எந்த இடத்தில் இருந்தபடி உரை நிகழ்த்துகின்றார் என்பது வரை இஸ்ரேல் அறிந்து வைத்திருக்கின்றது என்பதுடன், இஸ்ரேல் மாத்திரம் நினைத்திருந்தால் அவர் மீது தாக்குதலை நடத்தி இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக இஸ்ரேல் அதனை தவிர்த்திருக்கின்றது என்றும் ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் தமக்குள் பேசிக்கொள்வதாகவும், உளவியல் ரீதியாக இதுபோன்ற விடயங்கள் மிகப்பெரிய பாதிப்புகளை சாதாரண ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் மத்தியிலும் அவர்களது தீவிர ஆதரவாளர்கள் மத்தியிலும் ஏற்படுத்தி வருவதாகவும் லெபனான் ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள்.
அதேபோன்று இஸ்ரேலிய பிரதமர் வெளியிட்டு வருகின்ற எச்சரிக்கைகள், அறைகூவல்களும் கூட ஒருவித உளவியல் பீதியை லெபனான் தரப்புக்கு ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகின்றது. பங்கபஸ்டர் குண்டுகளை சுமந்தபடி இஸ்ரேலிய F-35 விமானங்கள் குண்டு வீச புறப்படுவதாக வெளியிடப்பட்டு வருகின்ற காட்சிகள், ஹமாஸின் தலைவர் யஹ்யா சின்வர் கொல்லப்பட்டதாக வெளிவருகின்ற செய்திகள், வதந்திகள், இஸ்ரேலின் விமான குண்டுவீச்சுகளை தொடர்ந்து வாய்பிளந்து கிடக்கின்ற லெபனான் கட்டிடங்களின் இடிபாட்டு காட்சிகள் எல்லாமே ஹிஸ்புல்லா தரப்பை கிதிகொள்ள வைத்து வருவதாக தெரிய வருகின்றது. இஸ்ரேல் விமானங்கள் மூலம் லெபனானில் மேற்கொண்டு வருகின்ற தாக்குதல்களை விட லெபனான் மக்களையும் ஹிஸ்புல்லா அமைப்பின் உறுப்பினர்களையும் குறிவைத்து அது மேற்கொண்டு வருகின்ற உளவியல் நடவடிக்கைகள், அதாவது சைக்காலஜிக்கல் வார்ஃபேர், மிகுந்த பாதிப்பை அங்கு ஏற்படுத்தி வருவதாக லெபனான் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டு வருகின்றார்கள். இது இவ்வாறு இருக்க, நேற்றைய தினம் இஸ்ரேலின் கோலான் ஹைட்ஸ் பகுதியில் இஸ்ரேலிய நிலை மீது தாம் தாக்குதலை மேற்கொண்டதாக ஈராக்கை தளமாக கொண்டு இயங்கி வருகின்ற ஈரானின் துணை இராணுவ குழுவான இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது அடிக்கடி தாக்குதல்களை நடத்துகின்ற அமைப்பு தான் இந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் அமைப்பு. இஸ்ரேல் லெபனான் யுத்தத்தில் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் காட்சிக்கு வருகின்றது என்றால் விரைவில் அமெரிக்காவும் காட்சிக்குள் நுழையலாம் என்று உறுதியாகவே எதிர்பார்க்கலாம். நீண்ட காலமாக உலகம் அச்சப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வளைகுடாவை மையப்படுத்திய பிராந்திய போர் ஆரம்பமாவதன் விளிம்பில் தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்றது.
Taste Daily. Taste the Daily.